அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 28ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூன் 28 என்ன அப்படின்னா, முதலாளி என்று எம்ஜிஆர் அவர்களே அழைத்த sando chinnappa thevar அவர்களுடைய பிறந்த தினம். 1915ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sando chinnappa thevar அப்படின்னு சொன்னாவே மிகச்சிறந்த ஒரு முருக பக்தர். இவருடைய மிகச்சிறப்பான சீரிய பணிகளால் தான் இன்று மருதமலை என்ற மிகப்பெரிய முருகன் கோவில் மிகச்சிறப்பாக காட்சியளிப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது sando chinnappa thevar வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பைல்வானா அவர் இருப்பாருங்க sando chinnappa thevar. இவர் வந்து கோயம்புத்தூரில் ஜூபிட்டர் ஸ்டூடியோவுக்கு அருகில் வந்து ஒரு உடற்பயிற்சி கூடம் வைத்திருந்தாருங்க. அங்கே வந்து நிறைய நடிகர்கள் வந்து துணை நடிகர்கள் எல்லாம் வந்து உடற்பயிற்சி செய்வதற்காக அங்கே வருவாங்களாங்க. அந்த கான்டாக்டில் தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா திரைத்துறையோட தொடர்பு ஏற்படுது. அப்போ வந்து சில கதாபாத்திரங்களில் வந்து அவர் திரைத்துறையில் வந்து நடிக்கிறாருங்க. அதன் பிறகு தான் நாம் ஒரு படங்களை வந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு ஏற்படுது. அப்போது தான் அவருக்கு எம்ஜிஆர் அவர்களுடன் வந்து தொடர்பு ஏற்படுதுங்க. அப்போ தான் என்ன பண்ணுறார், தன்னுடைய நண்பர்களுடைய உதவியால் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சென்னைக்கு வந்து திரைப்படம் எடுக்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு எம்ஜிஆர் அவர்களை வந்து முதல் படத்தில் வந்து கதாநாயகனாக இது பண்ணுறாருங்க, புக் பண்ணுறாருங்க. அதுதான் வந்து தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற படங்க. மிக ஒரு 40 நாட்களுக்குள்ளே அந்த படம் எடுக்கப்பட்டது. மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை வந்து பெற்றதுங்க. அந்த படத்தில் தான் மாடு பிடிக்கக்கூடிய அந்த ஒரு காட்சியை வந்து மிகச்சிறப்பாக வந்து அதில் காட்சிப்படுத்தி இருப்பாருங்க. அதன் பிறகு தான் தன்னுடைய ஒவ்வொரு படங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா மிருகங்களை சில விலங்குகளையும் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா தேவர் ஃபிலிம்ஸ் தேவர் அவர்கள் பயன்படுத்தினார். அதன் பிறகு தான் தேவர் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையே உருவாக்குறாரு. அந்த தேவர் ஃபிலிம்ஸ் படம் அப்படின்னு சொன்னாவே மக்கள் மத்தியில் டே இது நல்ல விலங்குகளில் பயன்படுத்தியிருப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களை வந்து அவர் உருவாக்குனாருங்க. அதாவது தேவருக்குள்ள வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னா தன்னுடைய படங்களில் நடிக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகராக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து சிங்கிள் பேமெண்ட் அப்படிங்கிற அந்த மெத்தடை தான் வந்து தேவர் அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாராங்க. இதே வந்து ஹாரே மேத்தா சாத்தி அப்படிங்கிற வந்து ராஜேஷ் கண்ணா அவர்களை வைத்து ஒரு இந்தி படத்தையும் வந்து அவர் தயாரித்தாருங்க. ஆனால் இவருக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ ராஜேஷ் கண்ணா அவர்களை புக் பண்ணும்போது அவருடைய செயல்பாடை பார்த்து ரொம்ப தேவருடைய செயல்பாடை பார்த்து ராஜேஷ் கண்ணா அவர்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாராங்க. இதுதான் தொகை அப்படின்னு சொன்ன உடனே கையில் இருந்தக்கூடிய அந்த பையில இருந்து அந்த தொகையை எடுத்து அப்படியே கொடுத்தாராங்க. அப்போல்லாம் அவர் மோஸ்ட்லி வந்து அவர் அக்கௌண்ட் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாராம். எப்பயுமே வந்து கையில் வந்து பணத்தை தான் வச்சுட்டு இருப்பாராம். தேவையாங்கும் போது அந்த பணத்தை வந்து அவர் கொடுத்துருவாராங்க. இப்படி தொடர்ச்சியாக தன்னுடைய எப்பயும் அதாவது தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வரும்போது தனக்கென்ற ஒரு பாணியை வைத்து, அதாவது AVM studio, Vahini studio, Gemini studio என்று மிகப்பெரிய ஸ்டூடியோஸ்க்கு எல்லாமே தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் வளர்ந்து கொண்ட அந்த காலகட்டத்தில் தானும் தனக்கென்று ஒரு பாணியை உருவாக்கி அதற்கான, அதாவது ஒரு குறுகிய காலத்தில் ஒரு படத்தை எடுக்க முடியுமா, அந்த குறுகிய காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த படத்தை ஒரு உருவாக்கி ஒரு படைப்பாக கொடுக்க முடியுமா, ஒரே நடிகரை வைத்து பல படங்களை எடுக்க முடியுமா என்று நீங்கள் கேள்வி கேட்டால் இதற்கெல்லாம் முடியும் என்று பதில் சொல்லி செய்தவர்தான் தேவர் அவர்கள்ங்க. அதுவும் தேர் திருவிழா அப்படிங்கிற ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை வைத்து 17-18 நாட்களுக்குள் அந்த படத்தை வந்து எடுத்து முடித்தாருங்க. தேவர் அவர்கள் எப்படி வந்து பீம்சிங் அவர்கள் சிவாஜி அவர்களை வைத்து பாவரிசை படங்களை எல்லாம் கொடுத்தாரோ அதுபோல தேவர் அவர்கள் எம்ஜிஆரை அவர்களை வைத்து தாவரிசை படங்களாக கொடுத்தாருங்க. தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன் என்று தாவரிசை படங்களாக கொடுத்தாருங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 17-18 படங்கள் தேவர் பிலிம்ஸ் அவர்களுடைய தயாரிப்பில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எல்லா படங்களுமே அவருக்கு ஒரு வெற்றி படங்களாக அமைந்ததுங்க. எம்ஜிஆர் அவர்கள் உடல் நலம் குண்டடிப்பட்டு இருந்தபோதும், 67ஆம் ஆண்டு குண்டடிப்பட்டு இருந்தபோதும் தேவர் அவர்கள்தான் ஆண்டவரே உனக்கு ஒன்றும் ஆவாது, ஏனென்றால் முதலாளி என்று அன்போடு தேவர் அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் அழைப்பார். தேவர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை ஆண்டவரே என்று தான் எப்போதுமே அழைப்பாருங்க. தன் உடல் முழுவதுமே சந்தனத்தை பூசிக்கொண்டு ஒரு மிகச்சிறப்பான ஒரு முருக பக்தராக விளங்கியவர் தான் நம்முடைய தேவர் அவர்கள். அவர் குண்டடி போட்டு இருந்த போதும் கூட ஆஸ்பத்திரியில் மருத்துவமனைக்கு சென்று உடனே நீ அடுத்த படத்தில் என் படத்தில் நடிக்கணும் ஆண்டவரே என்று அவரை புக் செய்தவர் தான் நம்முடைய தேவர் அவர்களுங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் 1977ஆம் ஆண்டு முதலமைச்சராக ஆன பிறகு அதன் பிறகு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து பல படங்களை வந்து தேவர் பிலிம் சார்பாக எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்போ அவர் தாயின் மீது சத்தியம் என்ற அந்த படத்தை அவர் எடுக்கும்போது தான் ஊட்டியில் படப்பிடிப்பு நடந்தபோது மாரடைப்பு காரணமாக அவர் இறந்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். அதன் பிறகு தேவர் பிலிம்ஸ் சார்பாக ரஜினி அவர்களை வைத்து தர்மத்தின் தலைவன், ரங்கா, அன்புக்கு நான் அடிமை போன்ற பல படங்கள் எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தனக்கென்ற ஒரு பாணியை உருவாக்கி மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு நடிகராகவும் விளங்கிய தேவர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 28ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.